வணக்கம். பசலைக்கீரை இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது சிலோன் பசலைக்கீரை. நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. கடுகு, சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு பற்கள் நல்லா பொடியாக நறுக்கி அதை போட்டுக்கலாம். இதை நல்லா தட்டி போட்டாலும் வாசமாக இருக்கும்.
பூண்டு வெங்காயம் வதங்கின உடனே
தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். லேசாக உப்பு போடலாம். கீரையிலே உப்பு இருக்கும், அதனால் 1-2 கல் போட்டால் போதும். இந்த கீரையை சிலோன் பசலைக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க, பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதனுடைய பூக்கள் ரோஸ் கலரில் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டு வெறும் கீரையை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிலோன் பசலைக்கீரை கோயம்புத்தூர் போயிருக்கும்போது அங்கே நிறையவே இருந்துச்சு. அதனால் அங்கேருந்து நான் கொண்டுட்டு வந்து இதை செய்கிறேன். இதில் நீர் நிறையா இருக்கும், அதனால் ரொம்ப தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இதுலேயே கொஞ்சமாக நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறமா எடுத்து பார்ப்போம். மிளகாய் தேவைப்படுறவங்க மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் மிளகாய் தூள் வேணும்னாலும் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அது தேவையான அளவு உங்கள் காரத்தை பொறுத்து பார்த்து போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம். கீரைகளை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. எடுத்துக்கலாம். தினமும் கீரை எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது பசலைக்கீரை, அது சிலோன் பசலைக்கீரை அப்படின்னு சொல்லி தான் விற்கிறாங்க எல்லோரும். அடுத்தது தண்டுக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, இன்னும் நிறைய கீரை வகைகள் இருக்குது. நம்ம எது எது கிடைக்குதோ அது கிடைக்கும்போது அதை உணவாக எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். கீரை நல்லா வெந்திருக்கு. பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்ததை இது கூட போட்டு கலக்கி விட்டுட்டு அடுத்தது மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். மத்து வச்சு கடையும் போது இந்த கடைசல் நல்லாயிருக்கும். நல்லா கீழே இறக்கி வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட கடைஞ்சிக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். நல்லா அதை கடைஞ்சிட்டு அடுத்தது கொதிக்க வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது சாதம் எந்த சாதத்துக்காக இருந்தாலும் கீரையை வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் துருவி போட்டுக்கலாம், அல்லது தேங்காய் 2 சீரகம் பச்சை மிளகாயை வச்சு அரைச்சி இதில் ஊற்றிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும்.